Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை முப்பது. மறுநாள் மருத்துவமனைக்கு தயாராகி வெளியே வந்த பிரணதியின் கையை பற்றி இழுத்து சென்றான் லக்ஸ். ஹாய் மச்சி, குட் மார்னிங். என்க? ரொம்ப முக்கியம். என்ன மச்சி, நேற்று நான் அவ்வளோ சொல்லியும் நீ கூலா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்க என்றான். அட நீ வேற ஏன் மச்சி, உனக்கு ஓன் கவலை, எனக்கு அப்படியா? நான் வேலைக்கு போனாதானே என் பொழப்பு ஓடும் என்று கூறும்போதே அவள் மொபைல் ஒலித்தது. எடுத்தவள், சார் என்க? எங்க இருக்க என்றான் ராம். வெளியே தான் சார், கேபுக்கு வெயிட் பண்றேன் என்றாள். தேவையில்லை, நெக்ஸ்ட் வீக் பார்ட்டிக்கு நிறைய வேலை இருக்காம், அதனால எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு நீ மதியமா ஹாஸ்பிட்டலுக்கு வா என்றான். ஓகே சார் என்றவள் நிமிர்ந்து லக்ஸை நோக்க, இந்த வேலையை பார்த்தது அடியேன் தான் என்று கண் காட்டினான். ம் ஓகே மச்சி, முதல்ல என்ன பண்ண போறோம் என்க? அது தெரிஞ்ச நான் ஏன் மச்சி உன்னை தேடி வரப்போறேன், ஏதாவது நல்ல ஐடியாவா கொடு மச்சி என்றான். ம் ராம் சாரை ட்ரிகர் பண்ற வேலையை நான் ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிறேன். அதுக்கு முன்னால மீராக்கா மேல ராம் சாருக்கு உண்மையிலே ஃபீலிங் இருக்கா? அப்படி இருந்தா என்ன மாதிரி ஃபீலிங்ஸ்னு கண்டுபிடிக்கிறோம் என்றாள். எப்படி மச்சி கண்டுபிடிக்கிறது என்க? கவலை விடு மச்சி, அதுக்கு தான் நம்ம இந்தியன் சீரியல் இருக்கே. சீன் சொல்றேன் கேளு மச்சி. காதலன் வருவான், இது ராம் சார். எதிர காதலி வருவா, இது மீராக்கா. அவங்களுக்கு நடுவுல வாழைப்பழ தோலையோ இல்லை எண்ணெயோ ஊத்தி வைக்கிறோம். அப்படியே ரெண்டு பேரும் பக்கத்துல வரும்போது மீராக்கா தடுக்கி விழ, ராம் சார் அவங்க இடுப்பை பிடிக்க, அப்போ அவங்க ரெண்டு பேர் கண்ணையும் பார்த்தாலே அவங்களுக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரி தெரிஞ்சிரும் மச்சி என்றாள். ஆனா ஐடியா கொஞ்சம் ஓல்டா இருக்கே மச்சி என்க. ஐடியா ஓல்டா இருந்தாலும் சினிமா உலகிலே நம்பர் ஒன் ரொமான்ஸ் சீன் இதான் மச்சி. இந்த ஒரு சீனை வச்சு ஒரு வாரம் ஓட்டிடுவாங்க தெரியுமா என்றாள். ஒரு வாரமா? தடுக்கி விழுறவங்கள தாங்கி பிடிக்கணும், அப்படி என்ன இருக்கு மச்சி இதுல என்றான். என்ன இருக்காவா மச்சி, ஹீரோ என்னவோ ஒரு முறை தான் இடுப்பை பிடிப்பாரு. ஆனா நம்ம ஆளுங்க லெஃப்டிக்கா இடுப்பை பிடிச்ச மாதிரி ஒரு நாள், ரைட்டிக்கா இடுப்பை பிடிச்ச மாதிரி ஒரு நாள்னு ஓட்டுவாங்க. அத்தோட நிறுத்த மாட்டாங்க. மேலாக்க பிடிச்ச மாதிரி ஒரு ஷாட்டு, கீழாக்க பிடிச்ச மாதிரி ஒரு ஷாட்டுன்னு அந்த வாரம் ஃபுல்லா ஓட்டிடுவாங்க. வார கடைசியில அவங்கள நம்மளா பிரிச்சாதான் உண்டு.
அவங்களுக்கு ரொமான்ஸ் வருதோ இல்லையோ, பார்க்குற நம்மளுக்கு வெக்க வெக்கமா வரும் மச்சி என்றாள். அப்படியா, அப்போ ஓகே என்று விட்டு இருவரும் மாடியில் ஒரு ஓரத்தில் ஒளிந்திருக்க அறையிலிருந்து மொபைலை பார்த்த வண்ணம் ராம் வெளியே வந்தான். மீராக்கா எங்க மச்சி என்றாள். தெரியல மச்சி, அம்மா கூப்பிடுறாங்க, உடனே வாங்கன்னு ஃபோன் பண்ணேன், சரின்னு சொன்னாங்களே என்று கூறும்போதே ராம் அறையிலிருந்து பின்னாலேயே மீராவும் வந்தாள். என்ன மச்சி சேர்ந்து வர்றாங்க என்றான். பரவாயில்ல மச்சி, மெட்டீரியல்ஸ் எங்க என்றாள். ஷாம்பு பாட்டிலை எடுத்து நீட்டினான் லக்ஸ். என்ன மச்சி என்று அவள் அதிர்ந்து விழிக்க, சீன் கொஞ்சம் பழசா இருக்கே, அதனால மெட்டீரியல்ஸாவது புதுசா இருக்கட்டுமேன்னு எடுத்து வந்தேன் என்றான். லக்ஸை முறைத்தவள் கேமரா திரும்பும் வேளையில் ஓடிச் சென்று நடுவில் கொட்டிவிட்டு லக்ஸுடன் வந்து ஒளிந்து கொண்டாள். அவர்கள் அருகில் வர வர இருவருக்கும் பதை பதைத்தது. ஏனெனில் ராமு மொபைலை பார்த்து கொண்டே வர மீராவோ தீவிர யோசனையில் வந்தாள். ஷாம்புவில் கால் வைத்த அடுத்த நொடி காலிடறி கீழே விழ சென்ற மீராவை சட்டென முழங்கையை பற்றி எந்த மெனக்கெடலும் இல்லாமல் எளிதாக பிடித்து நிறுத்தினான் ராம். அதோடு மட்டுமில்லாமல், உன் கவனம் எங்க இருக்கு மீரா, பார்த்து நடக்க மாட்டியா, பகல்லே கனவா என்று திட்டுவேறு. உறைந்தவாறு பார்த்தனர் லக்ஸும் பிரணதியும். இல்ல ராம், நான் கால் வச்ச இடத்துல ஏதோ இருந்தது என்று காட்ட அமர்ந்து அதன் நெடியை நுகர்ந்தவன், ஹேண்ட் வாஷ் ஸ்மெல் மாதிரி வருது, ஆனா இங்க எப்படி கொட்டியிருக்கும், சரி கமலாக்கா கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொல்லலாம் என்று விட்டு அவன் செல்ல லக்ஸை முறைத்தாள் பிரணதி. சாரி மச்சி, என் ஷாம்பு கொஞ்சம் காஸ்ட்லி, அதான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கட்டுமேன்னு ஹேண்ட் வாஷ் ஊற்றி எடுத்துட்டு வந்தேன். ஆனா என்ன மச்சி இது, ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட்டு போல ஆயிடுச்சு என்றான். ஐயோ என்று சலிப்பாக அமர்ந்தவளோ, மச்சி நான் சொல்ற விஷயம் உனக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. உங்க அண்ணன் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாரு மச்சி, அவருக்கு ரொமான்ஸ் பண்ற ஏஜ் எல்லாம் பார் ஆயிருச்சு என்றாள். ஏஜ் பார் ஆயிருச்சா என்று அவன் அதிர்ந்து விழிக்க, ஆமா மச்சி, மனச கல்லாக்கிக்கிட்டு நிதர்சனத்தை ஏத்துக்கோ என்றாள். மச்சி அப்படிலாம் சொல்லாத மச்சி, அவர் ஜஸ்ட் தேர்ட்டி பிளஸ் தான் என்க. ஆ தேர்ட்டி பிளஸ்ஸா, என்ன ஒரு முப்பத்தி ஒன்பதே முக்கா இருக்குமா மச்சி என்றாள். அவனோ மச்சி என்க. பின்ன என்ன மச்சி, அதுவும் தேர்ட்டி பிளஸ் தான் என்று கூறும்போதே ஆவென சத்தம் வர ஓடிச் சென்று பார்த்தனர் இருவரும். அங்கு காலிடறி விழப்போன கமலக்காவின் இடையை பற்றி நின்றிருந்தார் தவசீலன். இருவரும் ஐயோ என்று விழிக்க சத்தம் கேட்டு ஓடி வந்த சுமித்ரா, ராம், மீரா மற்றும் இதர பணியாளர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். தவசீலனோ செய்வதறியாமல் சுமித்ராவை நோக்க கண்ணீர் ததும்ப வெடுக்கென அறைக்கு விரைந்தார். சுமி நில்லு சுமி, நான் சொல்றத கேளு என்றவாறு அவரும் பின்னாலே ஓட குட்டி கிடந்த ஷாம்புவை புருவம் சுருக்கி பார்த்தான் ராம். ராமண்ணாவை ஜோடி சேர்க்கறதுக்குள்ள என் குடும்பம் பிரிஞ்சிரும் போல என்று லக்ஸ் எழுந்து ஓட அவன் பின்னாலே எழுந்து ஓடினாள் பிரணதி. சற்று நேரத்தில் இருவரையும் முறைத்து கொண்டு நின்றிருந்தனர் சுமித்ராவும் தவசீலனும். டேய் மகனே, உன்னை பெத்த தவிர நான் என்னடா பாவம் பண்ணேன்? ஏன்டா என் வாழ்க்கையில விளையாடுற? அப்புறம் நீ உனக்கு என் மேல ஏமா இவ்வளவு வன்மம் என்க. போதும் நிறுத்துங்க, வயசு பிள்ளைகிட்ட காமெடி பண்றேன்ற பேர்ல கண்டதை உளறிக்கிட்டு. அவங்க சொன்னதை கவனிச்சிங்களா? ராம் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை வைங்கன்னு சொல்லும் போதே நானும் நினைச்சேன் ஏதோ இருக்கும்னு. கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? வயசு பசங்களை வீட்டில் இப்படி பார்க்கறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா என்று அவர் விசும்ப தோள்களை பற்றி ஆறுதல் கூறினார் தவசீலன். லக்ஸோ தினமும் நடக்கும் காட்சிதான் என்பது போல் அமர்ந்திருக்க, மச்சி என்று ரகசியமாக பிரணதி அழைக்க, என்ன என்பது போல் காதை அவளுக்கு அருகில் சாய்த்தான். ஏ மச்சி, உங்க அம்மா ரொம்ப நேரமா வயசு பசங்க வயசு பசங்கன்னு சொல்றாங்களே, அந்த வயசு பசங்க உங்க வீட்டுல எங்க இருக்காங்க மச்சி? கொஞ்சம் சொல்ல, நானும் கண் குளிர பாத்துக்கிறேன் என்றாள். லக்ஸோ, ஏ மச்சி என்க. பின்ன என்ன மச்சி, வீடு முழுக்க வயசான பசங்களா வச்சுக்கிட்டு வயசு பசங்க வயசு பசங்கன்னா கேக்குற எனக்கு மனசு வலிக்குமா இல்லையா என்றாள். மச்சி, இந்த லிஸ்ட்ல நானும் இருக்கனா என்க. நீ அந்த கட்டத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்க மச்சி என்றாள். வெங்காய தாள்களை நறுக்கிக் கொண்டிருந்த தயாவிடம் ஓடி வந்த அவன் தம்பி உதயாவோ, அண்ணா, அந்த டாக்டர் மீராவை கல்யாணம் முடிக்க போறானா என்றான். வெட்டுவதை நிறுத்தி விழிகளை மட்டும் உயர்த்தி உதயாவை பார்த்துவிட்டு மீண்டும் வெட்ட துவங்க, அண்ணா, இன்னும் பத்து நாள் அவன் கல்யாணம், அதுவும் எங்க தெரியுமா என்றதும், மால்தீவ்ஸ்ல என்றான் தயா. அப்போ உங்களுக்கு முன்னாலே தெரியுமா? எனக்கு புரியல நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு என்றான். அதற்கு தயாவிடம் எந்த பதிலும் இல்லை. சிறிது அமைதிக்கு பின், அந்த டைமண்ட் எப்போ வருது? நெக்ஸ்ட் வீக்கா என்றான். ஆமா, ஆனா எதுக்குண்ணா சம்பந்தம் எல்லாம் இதை கேக்குறீங்க? அவன் எப்படி மீராவை கல்யாணம் செய்ய முடியும் என்று கூறும்போதே அவன் தோளை அழுத்திய தயாவோ, ரிலாக்ஸ் உதயா, எதுக்கு சின்ன சின்ன விஷயத்து கூட டென்ஷன் ஆகுற என்றான். என்னால உங்களை போல இருக்க முடியலண்ணா, அதுவும் இது சின்ன விஷயமா என்றான். கல்யாணத்து அன்னைக்கு பொண்ணை தூக்க போறோம் என்றவுடன், மீராவையா என்பதற்கு அந்த குழந்தைய சேர்த்துதான் என்றான். அண்ணா, ஏன் தேவையில்லாத வேலை? ஏற்கனவே அது உடம்பு சரியில்லாத குழந்தை, அது எதுக்கு நமக்கு என்றான்.
ஏன்னா இந்த டைமண்ட் கடத்தல அவன் தான் செய்ய போறான். மீன் அவன் பொண்ணை பிணைய கைதியா வச்சுட்டு செய்ய வைக்க போறேன். டைமண்ட் கைக்கு வந்ததும் விட்டுறலாம் என்றவனை வித்தியாசமாக பார்த்தான் உதயா. என்ன உதயா என்று புருவம் உயர்த்த, நீங்க இப்படி இல்லையேனா? ஒரு வீரன்னா அவனுக்கு சமமான இன்னொரு வீரன் கிட்ட உங்க வீரத்தை காட்டணும். கோழைங்க கிட்டயோ பொண்ணுங்க குழந்தைங்க கிட்டயோ உங்க வீரத்தை காட்டாதீங்கன்னு சொல்லுவீங்க என்றான். அதற்கு ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக அளித்துவிட்டு உள்ளே சென்றான் தயா. தீவிர யோசனையில் இருந்த தயாவின் தோளை வருண் பற்ற அவன் கை மீது அழுத்திவிட்டு உதயா சென்றான். செல்லும் உதயாவே கண்களில் நீர் ததும்ப வெற்று பார்வை பார்த்து நின்றான் வருண். மருத்துவமனைக்குள் வந்து கொண்டிருந்த பிரணதியை எதிரில் பார்த்த தாதி பெண்ணோ, பிரணதி நல்ல வேளை வந்துட்டியா, ராம் சார் இப்பதான் என்கிட்ட கேட்டாங்க என்று விட்டு அவள் செல்ல, வேற எதுக்கு கேட்டிருக்கோம் அந்த டெவில், பொழுது போயிருக்காது, எவ்வளோ திட்டினாலும் தாங்குறாடா, கூப்பிட்டு கொஞ்சம் திட்டுவோன்னு தேடி இருக்கோம், பிரணதி பி ரெடி என்று சென்றாள். குட் ஆஃப்டர்நூன் சார் என்க ஒரு எக்யூப்மெண்ட் பெயரை கூறி, அதோட சாம்பிள் பாக்ஸ் வந்திருக்கும் பாரு, எடுத்துட்டு வா என்றான் நிமிர்ந்தும் பார்க்காமல். அவளுக்கோ அது என்னவென்று புரியவில்லை. சார் என்ன பேர் சொன்னீங்க என்க நிமிர்ந்து பார்த்தவன் எழுதுவதை விடுத்து, உன் குவாலிஃபிகேஷன் என்ன? பிஎஸ்சி கரெக்ட்? நிஜமாவே படிச்சுதான் பாஸ் பண்ணியா, இல்ல கொரோனா பேட்சா என்றான். இதைதான் அவள் எதிர்பார்த்து வந்தாளே, அதனால் ஆச்சரியம் ஒன்றுமில்லை அவளுக்கு. கொரோனா பேட்சா என்று எண்ணியவள், சார் நான் முடிச்சு டூ இயர்ஸ் தான் ஆகுது, கொரோனா என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயா வந்தது என்றாள். அப்படி போயிருந்தா ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமே என்றவன், யாருக்கு தெரியும், ஏதாவது ஃபேக் சர்டிபிகேட் ரெடி பண்ணாலும் பண்ணியிருப்பா என்று எண்ணியவன் வழக்கம் போல் அவன் அர்ச்சனையை துவங்க இந்த முறை சில வார்த்தைகள் ஆங்கிலத்தில் வர, இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு, நல்ல வேளை இதுல பாதி வார்த்தைக்கு நமக்கு மீனிங் தெரியாது, அதனால அவர் உயிர் தப்பிச்சது என்று எண்ணும் போது லக்ஸ் கூறியது நினைவுக்கு வர, அட இதை எப்படி மறந்தேன் என்றவள், என்ன பாட்டு பாடலாம் என்று யோசித்தவள், நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு என்று மனதினுள் பாட, திட்டி களைத்த ராமோ அருகில் இருந்த நீரை எடுத்து அருந்தியவன், அண்டர்ஸ்டாண்ட் என்றான். அவளோ பாடலில் மூழ்கி தலை குனிந்து நிமிராமல் இருக்க அவளை உற்று நோக்கியவன், ஏய் என்றான் அழுத்தமாக. அவளோ வெடுக்கென நிமிர, மூணு வருஷம் என்ன படிச்சேன்னு கேட்டேன் என்றான். ஓ இன்னும் நிறுத்தலையா இந்த மலமாடு என்று எண்ணியவள், how to wear mask, how to wash hand sir என்றாள். அவனோ வாட் என்று கேள்வியாக நோக்க, கொரோனா பேட்சில் சார் அதுதான் கற்றுக் கொடுத்தாங்க என்றாள். பல்லை கடித்து how dare you என்று மீண்டும் அவன் அர்ச்சனையை தொடர, இத இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். ஸ்டார்ட் மியூசிக் என்பது போல் அவள் ஆசைய காத்துல தூது விட்டு சிங் சக் சிங் என்ற பாடலை பாடியவள், ஐ ஜாலியா இருக்கு மச்சி, நீ சூப்பர் மச்சி என்றாள்.